கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று கீதையில் சொன்னதைப் போல் முழு முயற்சி செய்தும் நாம் நினைத்தது நடக்காமல் போனாலும் சோர்ந்து விடக்கூடாது. நிகழ்வதை ஏற்றுக்கொண்டு அடுத்த முயற்சியில் ஈடுபட நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் kannadasan எழுதிய வரிகள் இவை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. பழகும் மனிதர்களிடம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டி kannadasan சொன்ன வரிகள் இவை. காக்காய் உண்டு, நரி உண்டு, வரி கழுதைகள் உண்டு, புலி உண்டு, மனிதரில் எத்தனை வகை உண்டு, அவர் வாக்கினில் தெரியும் யாரென்று. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை எதிர்கொண்டு நாம் அச்சப்படாமல் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் kannadasan எழுதிய வரிகள் இவை. ஆரம்பத்தில் பிறப்பும் உன் கையில் இல்லை, என்றும் அடுத்தடுத்த நடப்பும் உன் கையில் இல்லை. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம். வாழ்க்கையை துணிந்து எதிர்கொள்வதற்கு இறை நம்பிக்கையும் வேண்டும், நம் மீது நம்பிக்கையும் வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் kannadasan எழுதிய வரிகள் இவை. நாளை பொழுது என்றும் நமக்கென்று வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோவிலில் காண்க. வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, எந்த வேதனையும் மாறும் மேகத்தைப் போல. சின்ன துன்பம் கூட அதை நாம் நினைத்து கொண்டே இருந்தால் அது பெரிது போல தோன்றி நம்மை பயமுறுத்தும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்று நமக்கு சொல்லும் விதமாக kannadasan எழுதிய வரிகள் இவை. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆவதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறுபொழுதில் இன்பம் வரும், இருளினிலும் வழி தெரியும் ஏக்கம் ஏனடா, தம்பி தூக்கம் கொள்ளடா. நாம் ஒரு சிறந்த போராளியாக நம் மனதுக்கு மட்டும் பயந்தவராக வாழ வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் kannadasan எழுதிய வரிகள் இவை. மனதுக்கு மட்டும் பயந்துவிடு, மானத்தை உடலில் கலந்துவிடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்துவிடு, இரண்டினில் ஒன்று பார்த்துவிடு. நாம் எந்த சூழலிலும் கலங்காமல் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ kannadasan சொன்ன வரிகள் இவை. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி, நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. வெற்றியை பற்றியும் தோல்வியை பற்றியும் kannadasan சொன்ன வரிகள் இவை.
வெற்றியைக் கண்டு மயங்கி விடாதே, தோல்வியும் தொடர்ந்து வரும். நீ தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே, தொடர்ந்தொரு வெற்றி வரும். நாம் வெற்றியையும் தோல்வியையும் வாழ்க்கையில் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டும் என்பதற்கு kannadasan எழுதிய வரிகள் இவை. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். அறிவாளிகள் தோற்பதும் உண்டு, முட்டாள்கள் வெல்வதும் உண்டு என்ற கருத்தை சொல்லும் வகையில் kannadasan எழுதிய வரிகள் இவை. புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை.